இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்று புனித செபஸ்தியார் விழா. மார்க் நற்செய்தி நூல் பிரிவு 2, இறை சொற்றொடர்கள் 23 முதல் 28 முடிய. இன்றைய நற்செய்தியில் ஓய்வு நாளில் பசியாக இருந்த இயேசுவின் சீடர்கள் வயல்வெளியே சென்றபோது கதிர்களை கொய்து தின்று பசி போக்கி கொண்டன. கதிர் கொய்தல் ஓய்வு நாள் சட்டத்தை மீறும் செயலாக கருதப்பட்டதால் பரிசேயர் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தன. பசி ஒரு வாழ்வு பிரச்சனை. பசி தீர்க்கும் பணிகள் ஓய்வு நாள் சட்டத்திற்கு முரணாக இருக்க முடியாது என்பது இயேசுவின் வாதம். ஓய்வு நாள் மனிதருக்காக உண்டாக்கப்பட்டது, மனித ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லை என்ற புரட்சிகரமான இறைவார்த்தை வழியாக சட்டத்தை விட மனித நேயமே சிறந்தது என்ற புதிய கொள்கையை முன்வைக்கிறார் இயேசு. அன்பார்ந்தவர்களே, இன்று புனித செபஸ்தியார் மறைசாட்சி விழாவை கொண்டாடுகிறோம். இவரை தடகள வீரர்களின் பாதுகாவலர் என்று அழைப்பர். பிரான்ஸ் நாட்டில் நார்போ நகரில் 257ஆம் ஆண்டு பிறந்தவர் செபஸ்தியார். இவரின் பெற்றோர் இத்தாலி நாட்டின் மிலான் நகரை சேர்ந்தவர்களாக இருந்ததால் அங்கே வளர்க்கப்பட்டார். கிறிஸ்தவர்கள் என்று தெரிந்தாலே கொலை செய்யப்படுகின்ற சூழ்நிலை நிலவிய காலத்தில் கிறிஸ்துவின் தீவிர பற்றாளராக தன்னை வளர்த்து கொண்டார். போர்ப்படையில் சேர்வதை வெறுத்தார். இருப்பினும் ரோமை பேரரசனுக்கு அஞ்சி குகைகளிலும் கைது செய்யப்பட்டு சிறையிலும் வாடும் கிறிஸ்தவர்களுக்கு தன்னால் இயன்ற உதவியை வழங்கலாமே என்று எண்ணினார். ரோமைக்கு சென்று பேரரச ஹார்னோசின் படையில் சேர்ந்தார். தமது திறமையால் நூற்றுவர் தலைவராக உயர்ந்தார். பல வெற்றிகளை குவித்ததால் பேரரசன் இவரை தமது படை தளபதியாக உயர்த்தினான். எளியவர்கள் மீது கரிசனை கொண்ட செபஸ்தியார் தமது பதவியை பயன்படுத்தி யாரையும் புண்படுத்தவில்லை. மாறாக தன்னால் இயன்ற மட்டும் வீரர்களின் வீடுகளை சந்தித்தார். அவர்களுக்கு தேவையானதை தன்னால் இயன்ற மட்டும் நிறைவேற்றி கொடுத்தார். எனவே இவரின் நல்லுள்ளம் கண்ட பலரும் கிறிஸ்தவர்களானார்கள். பேரரசன் டயோக்ளிசியஸ் படையிலும் தளபதியாக தொடர்ந்தார். அப்போது அண்டை நாட்டுடன் போர் நடந்தது. டயோக்ளியஸ் எதிரி பேரரசர் வாழ்வீசிய நேரத்தில் அவரை செபஸ்தியார் அற்புதமாக காப்பாற்றினார். உள்ள மகிழ்ந்த பேரரசன் செபஸ்தியாரை நாட்டின் தலைமை தளபதியாக உயர்த்தினான். இதனால் அரண்மனை மற்றும் சிறைச்சாலையின் அனைத்து பகுதிகளிலும் செல்லும் வாய்ப்பை செபஸ்தியார் பெற்றார். தலைமை தளபதி கிறிஸ்தவ என்பதை அறியாத கிறிஸ்தவ கைதிகள் பயந்து எழுந்து நிற்கும்போது அவர்களுக்கு நம்பிக்கை வார்த்தையால் திடமூட்டினார். அன்பர்களே, நீங்கள் படும் துன்பங்களுக்கு விண்ணுலகில் வேத சாட்சி மணிமுடி பரிசாக கிடைக்கும் என்று ஊக்கமூட்டினார். படைவீரர்களாக இருந்த மார்க்ஸ் மற்றும் யார்சலின் என்னும் சகோதரர்கள் கிறிஸ்துவை பின்பற்றுகிறார்கள் என்பதை அறிந்த பேரரசன் கிறிஸ்துவை மறுதலிக்குமாறு மிரட்டினான். இவர்கள் மறுத்தபோது 30 நாள் கெடு கொடுத்ததுடன் மனைவி, பிள்ளைகள், பெற்றோரை அனுப்பி இவருடன் பேச வைத்தான். பாசத்தில் மனம் இளகி அவர்கள் கிறிஸ்துவை புறந்தள்ள தயாராகினார்கள். ஆனால் இச்செய்தி கேள்விப்பட்ட செபஸ்தியார் அச்சகோதரர்களை சந்தித்து விசுவாசத்தில் நிலைபெறச் செய்தார். ரோமை உயர் அதிகாரி நிக்கோஸ்திராந்தின் மனைவி சோயே திடீரென்று ஊமையானார். 6 ஆண்டுகளாக பார்க்காத மருத்துவர்கள் இல்லை. கடைசியில் பலரின் சொல்லுக்கு இணங்கி கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி செபஸ்தியாரை வீட்டிற்கு அழைத்து வந்தார். செபஸ்தியார் இறைவனிடம் வேண்டி அற்புதமாக பேச வைத்ததை பார்த்த அதிகாரியும் அவருடன் இருந்தவர்களும் கிறிஸ்தவர்களானார்கள். அதேபோல குரோமோசியஸ் என்ற அதிகாரியும் தீராத நோயிலிருந்து விடுதலை பெற்று அவருடன் இருந்தவர்களுடன் கிறிஸ்தவரானார். செபஸ்தியார் கிறிஸ்தவர் என்பதை அறிந்து கொண்ட சில பேரரசனின் கவனத்தில் கொண்டு சென்றனர். பேரரசர் நம்பவில்லை. மறை விரோதிகளோ முதல் செபஸ்தியாரையும் பிறகு அவரின் நண்பர் பங்கராசுவையும் கையும் களவுமாக பிடித்து பேரரசன் முன் விசாரணைக்கு நிறுத்தினார்கள். அப்போதான் செபஸ்தியார் கிறிஸ்தவர் என்ற உண்மை எல்லாருக்கும் தெரிய வந்தது. இருவரையும் மமர்தீன் என்னிடத்தில் இருந்த சிறையில் பேரரசன் அடைத்தான். இச்சிறைக்கூடம் பூமிக்கு அடியில் சதுரமாக 2 அடுக்காக இருந்தது. இரண்டுக்கும் ஒரே ஒரு ஓட்டை தான். அதுதான் காற்று மற்றும் வெளிச்சம் செல்வதற்கான ஒரே வழி. உள்ளே இரும்பு வளையத்தில் கைகளை பின்புறமாக கட்டி போட்டிருந்தன. அவ்வப்போது சிலரை இழுத்து சென்று மால் எனப்படும் மைதானத்தில் விட்டு பசியுடன் இருக்கும் கொடூர விலங்குகளுக்கு இரையாக்குவார்கள். அதனை பார்த்த அதிகாரிகள் கைகொட்டி சிரிப்பார்கள். பங்கராசுவை இந்த மாலில் தான் கொன்றார்கள். அக்கொடூர சிறை இன்று ரோமில் காட்சியகமாக இருக்கிறது. பேரரசன் டயோக்ளியஸ் விசாரணை செய்த பிறகு அவருடைய தம்பி மேக்சிமியனின் உத்தரவின்படி செபஸ்தியாரை மரத்தில் கட்டி அம்பு எய்தார்கள். இறந்து விட்டார் என்று அப்படியே போட்டுவிட்டு போய்விட்டார்கள். செபஸ்தியாரின் சீடர்கள் யாருக்கும் தெரியாமல் சென்று அவரின் உடலை அடக்கம் செய்ய பார்த்தபோது உயிர் இருந்தது. எனவே மறுத்துட்டார்கள். பிழைத்து கொண்ட செபஸ்தியார் பொது இடத்தில் மேக்சிமியனை சந்தித்தார். தமது வாளினால் மேக்சிமியனை கீழே தள்ளினார். கிறிஸ்தவர்களை விடுதலை செய்கிறேன் என்று மேக்சிமியன் உறுதி அளித்ததின் பேரில் கை கொடுத்து அவனை செபஸ்தியார் தூக்கிவிட்டார். அவனோ அருகிலிருந்த கோலினை எடுத்து செபஸ்தியாரை சரமாரியாக தாக்கத் தொடங்கினான். நிலை தடுமாறி விழுந்த செபஸ்தியார் மேல் பாரமான கல்லை கட்டி சாக்கடையில் எறிய ஆணையிட்டான். 288 ஜனவரி 20ஆம் நாள் செபஸ்தியார் இறைவன் திருப்பிடம் சென்றார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் கிறிஸ்தவ நம்பிக்கையில் உறுதியாக திடமாக வாழ்கின்றேனா? நம்பிக்கை இழந்த மக்களுக்கு நம்பிக்கை வழங்கும் சீடராக நான் திகழ்கின்றேனா? இறையாட்சி மதிப்பீடுகள் அடிப்படையில் கடுமையான துன்பத்தை நான் தாங்க முன்வருகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் கிறிஸ்தவ நம்பிக்கையில் உறுதியாகவும் திடமாகவும் வாழவும், நம்பிக்கை இழந்த மக்களுக்கு நம்பிக்கையை வழங்கும் சீடராக திகழவும், இறையாட்சி மதிப்பீடுகள் அடிப்படையில் கடுமையான துன்பங்களையும் தாங்கக்கூடிய மன வலிமையை எங்களுக்கு தந்தருளும். ஆமீன்.